அதை பெரும்பு எத்தனையோ எத்தம் செலவழிக்கப்படுகிறது எதற்காக ஒரு மனப்பண்ணை தயார்படுத்துறதுக்கு வளர்த்துறதுக்கு இல்லையா அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய அறாம் குட்டம் தலை முதல் பார்த்தால் கூந்தலோட கூந்தல் சேர்ப்பதை சர்வ சாதாரணம் பொய்மொழி

சமைப்பவர்களையும் அல்லா இருந்தாலும் தன் மகளுக்கு அல்லாவுடைய சாபம் கிடைப்பது பரவாயில்லையா பரவாயில்லையா அந்த சாபம் போதாத வாழ்க்கை நாசத்துக்கு அதனால அலங்காரம் என்பது இஸ்லாம் வரையறை வரையறை விட்டதை தாண்டி போய்விடாது வரையறை குப்பட்ட அலங்காரம் முடியும் உலமாக்களை அணுகி கேளுங்கள் எது முடியும் எது முடியாது இந்த அமைப்பில் ஒரு பெண் தயார்படுத்தப்பட வேண்டும் ஒரு ஆணுக்கு பெரிய அளவுல ஒரு மேக்கப் அது இருந்து ஒன்றும் இல்லை ஆனால் சொல்லுகிறேன் வாலிபர்களே தாடியில் மட்டும் கை வைத்து விடாது மிக முக்கியமான அல்லாவுடைய தூதருடைய சொல்லு

யாருக்கு கல்யாணம் மகளுக்கு கல்யாணம் உமா கம்பத்தஞ்சு வயசு உமா குட்டியாக போய் மேக்கப் பண்ணி ஏன்னா மகளுக்கு பக்கத்துல நிக்கணும் இல்லையா சாரிய உடுத்து சாரிட கீழ்புல தூக்கி தலையில போடு அட முடிய வெளியில இழுத்து உண்டு முடி எண்பத்தஞ்சு வயசு கிளவி ஆனாலும் கருப்பு சாயம் பூசி மேக்கப் பண்ணி

அழகாக விளங்கவில்லை ஹராம் என்பது அழகாக விளங்குகிறது அறிவருப்பாக விளங்க வேண்டிய ஹலா ஹராம் அலங்காரமாக விளங்குகிறது என்றால் இந்த சமூகம் அல்லாஹுடைய அருளை விட்டு எவ்வளவு தூரத்தில் இருக்கிறார்கள் பாருங்கள் கனிமான சகோதரர்களே எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டில் இந்த திருமண விடயத்தில் என்னவோ அதை நாம் என்னுடைய வாழ்க்கையில் தாக்குவோம் சமூகத்துக்கு அதை சொல்லிக் கொடுப்போம் இதற்கு பின்னாலும் நாம் எத்தனையோ திருமணங்கள் நடத்தி வைக்க வேண்டியவர் நான் ஒரு பெற்றோர் நான் ஒரு தந்தை என்றால் என்னுடைய வீட்டுக்குள் மகள் இருக்கிறார் மகள் இருக்கிறார் அவருடைய திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் அவருடைய திருமணம் என்பது அவருடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தை அடையவிருக்கிறார்கள் அந்த கட்டம் ஒரு சொர்க்கத்தின் வழிக்குரிய கட்டம் அந்த கடத்தில் என்னுடைய பிள்ளைகளை கொண்டு போய் விடுவதற்கு முன்னால் அவர்களை ஜீந்தாரிகளாக உருவாக்கி விட வேண்டும் என்று பெண்ணை பெற்ற பெற்றோர் ஆண் மகனை பெற்ற பெற்றோர் உறுதி எடு. இன்று இப்படியான அமைப்பு இல்லாததனால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை. கணவனுடைய பெருமதி தெரியவில்லையா பிரச்சனை. மனைவி தன் கமாளிமند தெரியவில்லையா பிரச்சனை. அன்பான சகோதரர்களே எனவே அல்லாஹுடைய தொடர்புகள் எங்கே துண்டிக்கப்படும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உள்ளத்தில் இருந்து நிம்மதியை பிடுங்கி விடுவார் நிம்மதியை பிடுங்கி விடுவார் அல்லாஹ் நிம்மதிக்குரிய இடம் என்று சொன்ன அந்த கணவன் மனைவி உறவில் நிம்மதி கிடைக்கவில்லை என்றால் இரண்டு பக்கத்தில் ஏதோ ஒரு கோளாறு ஒரு பக்கத்தில் இருக்கிறது என்று அர்த்தம் ஒரு பக்கத்தில் இருக்கிறது என்று அர்த்தம் அதனால் அந்த விடயத்தை சீராக்க வேண்டியவர்கள் அவரவர்கள் தான் தன்னுடைய மகனுடைய மருமகனுடைய வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை போல குடும்பத்தின் மூத்தவர்களுக்கு விளங்கினால் அந்த விடயத்தில் தலையிடக்கூடாது கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை வந்தாலும் அது ஒரு இரவோடு முடிந்து அடுத்து விடியும் போது இருவரும் ஒரே அறையில் உட்கார்ந்து தீ குடிச்சிட்டு இருப்பார் அவ்வளவுதான் அல்லா அந்த உறவை அப்படி வைத்திருக்கிறார் என்று பொறாமைகளும் பஞ்சகங்களும் இட்டு கட்டல்களும் கெட்ட எண்ணங்களும் வருவோம் அன்று ஆரம்பிக்கும் குடும்ப வாழ்க்கையின் பிரச்சனை ஆரம்பிக்கும் குடும்ப வாழ்க்கையின் பிரச்சனை இதற்கு மிக முக்கியமான ஒரு நபர் யாதியுமா பெண்ணை பெற்ற ஒரு தாய் அல்லது ஆண்மகனை பெற்ற தாய் தாய்மார்கள் தாய் பிரச்சனையாக இருப்பார்கள் இரண்டு தரப்பிலும் அதனால் நாம் இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆண்கள் பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் எந்த கட்டம் வந்தாலும் சரி நீ தலை போட்டு விடக்கூடாது அவர்களுடைய பிரச்சனை அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும் ஏதாவது கட்டங்கள் முத்தும் போது அதை எப்படி இஸ்லாம் சொல்லும் அமைப்பில் சீராக்க முடியும் அதற்குரிய முயற்சிகளை செய்யும் இது மூத்தவர்களுடைய கடன் அன்பார்ந்தவர்களே ஒரு வித்தியாசமான அமைப்பில் இந்த நவீன உலகத்திலே நவீன காலத்திலே திருமணங்களும் நடக்கின்றன குடும்ப வாழ்க்கையிலும் நடக்கின்றன அனாச்சாரங்கள் நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமான அமைப்பில் இப்படி இஸ்லாமே இல்லாத அல்லா ரசூடைய கட்டளையே இல்லாத அந்த கட்டளைகளை பின்பற்றாத ஒரு கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை நடத்துகிறார்கள் என்றால் அவருடைய சந்ததிகளுடைய நிலை என்ன சந்ததிகள் சீரானவர்களை எதிர்பார்க்க முடியுமா எனவே நாம் இந்த இடத்தில் உணர வேண்டும் இந்த திருமணம் என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல ஒரு சமூகத்தை கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டம் எனவே எம்முடைய எம்முடைய சமூகம் சீரானவர்களாக உருவாக வேண்டும் என்றால் சரியானவர்களுக்கு சரியானவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதை அந்தந்த பெண்ணை பெற்ற மணமகனை பெற்ற மணமகளை பெற்ற பெற்றோர்கள் தான் சிந்திக்க வேண்டும் எனவே அவைகளை சிந்தனை உரிய முறையில் என் மகளுக்கு இன்னவர்தான் தகுதி முடிவெடுக்க தீன்தாரியாக இருக்க வேண்டும் அதே போல என்னுடைய மகனுக்கு இன்னவரு தான் தகுதி காரணம் அவள் பெண் நல்ல ஒரு தாய்க்கு பிறந்த பெண் ஒரு ஜீந்தாரியான பெண் அறிவு இருக்கிறது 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 பண்பு மீடியாவில் அடுத்தவர்களுக்கு தன்னை அலங்கரித்து காத்தக்கூடியவளாக இல்லை அவள் தான் என்னுடைய ஜீந்தாரியான மகனுக்கு தகுதியானவள் என்று அப்படியான பொருத்தத்தை தேடுங்கள் அப்படி நீங்கள் தேடி கொடுத்தால் உங்களுடைய கரத்தில் அல்லா ஒப்படைத்த பிள்ளைகளும் அமானத்துக்கு நீங்கள் சரி சரியாக அமானியத்தை நிறைவேற்றியவர்களாக ஆகிவிடுவீர்கள் அதற்கு மாற்றமாக இருந்தால் அமானியத்தை சீரழித்தவர்களாக ஆகிவிடுவீர்கள் எனவே நாம் தான் அதை மிகவும் கவனத்தோடு நிறைவேற்ற வேண்டும் சகோதரர்களே எனவே எம்முடைய வாழ்க்கையும் சீராக்கி அதே போல நடக்கக்கூடிய திருமணங்களையும் அல்லா ரசூருடைய கட்டளை அடிப்படையில் நடத்துவோம் சுண்ணத்துகளை மீறி நடத்திவிட வேண்டாம் அந்நிய கலாச்சாரங்கள் வேண்டாம் அதே போல பீன்பரையும் வேண்டாம் யாரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக செய்ய வேண்டாம் அல்லாஹை மட்டும் சந்தோஷப்படுத்தும் நோக்கத்திலே திருமணங்கள் நடத்தாட்ட பழட்டும் அப்படி நாம் நடத்தாட்டப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை போடுவான் அல்லாஹ் சந்தோஷத்தை எதிர்பார்த்த உண்டுக்காக எனவே பல்லவன் அல்லாய் மனைவரை புரிந்து கொள்ள வேண்டும்